அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அற்புதமான அபூர்வமான பௌர்ணமி திதி வருது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அந்த பௌர்ணமி திதி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமும் ஏற்பட இருக்கிறது. இந்த ரெட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திர கிரகணம் இயற்கையினுடைய நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அறிந்திருப்போம். சரி, அதையும் தாண்டி அந்த நாளில் என்ன சிறப்புகள், என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த இந்த நேரத்தில் பார்க்க இருக்கோம். ஆறாம் தேதி பின்னிரவு ஒன்று நாற்பத்தி எட்டு மணித்துளிகளுக்கு பௌர்ணமி தேதி ஆரம்பித்து ஏழாம் தேதி பின்னிரவு பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு வரையிலும் வந்து அந்த பௌர்ணமி தேதியானது நீடித்திருக்கிறது. இந்த காலகட்டங்களில் நம்ம பெரும்பாலும் இந்த கிரிவலம் செல்வது வந்து உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நேரத்தில் கிரிவலம் வர்றது அப்படிங்கிறது இறைவனுடைய அருளை பூரணமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கேட்டதை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து அதே போல் அந்த ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு ஒன்று முப்பத்தி ரெண்டு வரையிலும் இருக்கக்கூடிய நேரத்தை தான் சோடச கலை நேரம் அப்படின்னு சித்தர்களால் வகுக்கப்பட்ட நேரம்னு குறிப்பிடுவாங்க. அதில் நம்ம மனதார பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளும் பொழுது, என்ன நமக்கு வேண்டுமோ அந்த பிரார்த்தனையை இறைவனிடம் வைக்கும் பொழுது இறைவனுடைய கருணை பார்வையின் காரணமாக அந்த வேண்டுகின்ற விஷயம் நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது ஆணித்தனமான நம்பிக்கை. அதனால தவற விடாதீங்க. இன்றைய தினத்துல அம்பிகையை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம். பௌர்ணமி திதி அம்பிகைக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால அன்றைய தினத்துல அம்பிகை வடிவா இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு சிறப்பான நாள்னா அந்த நாளை குறிப்பிட்டு சொல்லலாம். மாவிளக்கு கொண்டு போய் வழிபாடு செய்வாங்க. குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பௌர்ணமி திதியில செய்யறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த நாளில் இந்த சந்திர கிரகணமும் சேர்ந்து வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய நேர காலகட்டங்களில் நம்ம வாங்கிய கடனில் ஒரு பகுதியை திருப்பி அடைக்கிறோம் அப்படிங்கும் போது, அசல் தொகையை வந்துட்டு திருப்பி உடையவர்களுக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கும் போது ரொம்ப சீக்கிரமாக நம்ம கடன் வந்துட்டு தீரும் அப்படிங்கிறத வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதனால ஏதேனும் கடன் தொல்லை இருந்தது அப்படின்னா அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை தொகையை வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் திருப்பி செலுத்துங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும் வகையில் இருக்கும். பௌர்ணமி திதியில செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா சித்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பௌர்ணமி தினத்துக்கு முன்னொரு நாள் பின்னொரு நாள் இந்த மூணு நாளுமே ரொம்ப ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படும். அதுலேயும் குறிப்பாக இந்த பௌர்ணமி தின தினத்தன்னைக்கு சித்த பெருமக்களுடைய அந்த ஜீவ சமாதியில போய் ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடி அமைதியாக தியா தியானித்து வருகின்றீர்கள் அப்படிங்கும் போது அவர்களுடைய அந்த அருளை பெற்று சிறப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. சித்த பெருமக்கள் நமக்கு எடுத்து சொல்வது அன்னதானம் செய்யுங்கள் அப்படின்னு, தானங்கள் செய்யுங்கள், தானம் செஞ்சிருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு தான தர்மங்களை வந்துட்டு செய்வது.
ரொம்ப சிறப்பான விஷயம். சத்யநாராயணர் பூஜை செய்யறதுக்கான உகந்த நாளும் இந்நாளை, இந்த பௌர்ணமி திதியில செய்யறது. அதே போல விளக்கு பூஜை, குத்து விளக்கை வந்து மகாலட்சுமியா பாவித்து விளக்கு பூஜை செய்ய உகந்த நாளும் இந்நாளை. இந்த மாதிரி சிறப்புகளை வந்துட்டு சொல்லிக்கிட்டே போல இந்த ஆவணி மாத பௌர்ணமி திதியில கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கட்டும். இந்த ஆவணி மாத பௌர்ணமி திதியை தவற விடாதீங்க. மறக்காம உங்க நண்பர்களுடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.